ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் மனோகரி சுதாகர், சாய் கிருஷ்ணா, தக்ஷிகா. இந்த வீடியோ பார்க்குறவங்களாம் அனைவரும் நல்லா இருக்கீங்கன்ட்டு நம்புகிறேங்க. நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டன் கொடுத்துட்டு ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். அப்படியே வீடியோ பார்க்கும்போது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்து இப்போ என்னோடய ஃப்ரெண்டோட கடைக்கு தான் வந்திருக்கேன். அவங்க வந்து இந்த ஷாப் ஆரம்பித்து எத்தனை மாதம் ஆகுது?
3 months.
3 month ஆகுது. அவங்க முன்னாடியே சவுண்டாக சொல்லுங்க.
கோ கலர் லெகின் எடுத்திருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250. நம்மக்கிட்ட கோ கலர்ஸ் எல்லாமே 250. அப்புறம் பார்த்தீங்கன்னா கவுன் டைப்பில் ஒரு நைட்டி எடுத்திருக்காங்க.
சவுண்டாக பேசணும். ஒரு கவுன் டைப்பில் நான் வந்து ஒரு நைட்டி எடுத்திருக்கேன். அதோட ப்ரைஸ் எவ்வளோதுங்க?
250.
Okay okay, 250. So okay, அது அன்னியில் நான் வந்து ஒரு 2 டாப்ஸ் எடுத்திருக்கேன். நான் ஆக்சுவலி நைட்டி எடுக்க தான் வந்தேன். அதுக்கப்புறம் டாப்ஸ்லாம் பிடிச்சிருந்ததுனால டாப்ஸ் 2 எடுத்திருக்கேன். ஓகே,
எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸ்.
இதோட ரேட் எவ்வளவு?
எல்லாமே 380. பட் நான் கம்மி பண்ணி தான் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு.
ஓகே, எனக்காக இல்லைங்க, எல்லாருக்கும் வர்றவங்க எல்லாருக்குமே அவங்க வந்து கம்மி பண்ணி தான் கொடுக்குறாங்க.
எல்லாருக்குமே வர்ற எல்லாருக்குமே.
ஸோ ஓகே, இது எந்த கடை எங்கே இருக்குது? இந்த கடையோட நேம் பார்த்தீங்கன்னா சோலா டெக்ஸு ஃபேன்சி ஷாப்பு. இது எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இது என்ன கோவில்? இது
கிருஷ்ணசுவாமி ஸ்கூல் பக்கத்தில், அயப்பாக்கம் கிருஷ்ணசுவாமி ஸ்கூல் பக்கத்தில்,
ஆமாம், கிருஷ்ணசாமி ஸ்கூலுக்கு சாரி பக்கத்துலேயே இருக்குது. அப்போ பார்க்கு பின்னாடியா? பார்க்குக்கு பின்னாடி இருக்குது. இந்த கோவில் என்னங்க?
முத்துமாரியம்மன் கோவில்.
முத்துமாரியம்மன் கோவில். ஃபேன்சி சொல்லணும்,
இது எல்லாமே ஃபேன்சி ஐட்டம்ஸ் எல்லாமே.
சவுண்டாக சொல்லணும். அவங்களுக்கு வந்து த்ரோட்டிங் இன்ஃபெக்ஷன் இருக்கு. ஸோ ஓகே, நிறையா ஃபேன்சி ஐட்டம்லாம் வச்சுருக்காங்க. நீங்கள் இந்த சரௌண்டிங்கில் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அவங்க வந்து அமௌண்ட்டு வந்து கம்ஃபர்டபுளாக அவங்க வந்து கொடுத்துட்ருக்காங்க. நானே இன்றைக்கி தான் வந்து பார்க்குறேன், சூப்பராக இருக்குது. இந்த சாரீ எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து இப்போ ஊருக்கு போகிறதுனால வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நிறைய சாரீ வந்து இவங்க வந்து எங்கே பர்ச்சேஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லலாம், சேலத்தில் இருக்கு இல்லையா இளம்பிள்ளை, அங்கே தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
இளம்பிள்ளை
நீங்கள் வந்து அவங்க வந்துட்டு உங்களுக்கு வந்து அமௌண்ட்டெல்லாம் கண்டிப்பாக வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ தான் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு 4 மந்த் ஆகுது. சூப்பராக ரன் ஆகுது. நிறைய நைட்டிஸ்லாம் வந்து எக்ஸலும் இருக்குது, எம்மும் இருக்குது, டபுள் எக்ஸலும் இருக்குது. அது மாதிரி டாப்ஸும் இருக்குது. உங்களுக்கு வந்து சேமாக பேண்ட்டு எல்லாமே சேர்ந்து எப்படி வரும்? அது 3 type 3 piece sets.
3 piece sets.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பேண்ட்டு, ஷாலு, டாப்ஸு இது எல்லாமே வந்து சேர்ந்து இருக்கும். சூப்பராக இருக்கு. அவங்க என்னை வர சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் வந்து யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நான் வந்து என்னோட சேனலில் வந்து நேம் கொடுக்குறேன். அதை வந்து நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த நைட்டி எல்லாமே வந்து 250 தான். இது வந்து புதுசாக வந்திருக்குது umbrella model,
Gown type.
Gown type. நான் நியூ ஸ்டாருக்கு போனப்போ அவங்க அம்பர்லா மாடல்னு சொன்னாங்க, அதனால தான் சொன்னேன். ஸ்லிப்பர். இந்த செயின் எவ்வளோங்க?
750.
சொல்லுங்க, நீங்கள் தான் சொல்லுங்க.
750. இந்த முகப்பு செயின் பார்த்தீங்கன்னா 600, 560, 700,
இருங்க, நல்லா எடுத்துக்கிறேன்.
550. ஜிமிக்கிலாம் பார்த்தீங்கன்னா 180. இந்த மாதிரி கலர்ஃபுல்லான ஜிமிக்கிஸ் இருக்குது. அந்த ஜிம்காஸ்லாம் 150.
சூப்பராக சொல்கிறீங்க.
அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான்.
4 மாசத்துல எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிட்டோ.
கிளிப்ஸ்
சூப்பராக இருக்குங்க கிளிப்பெல்லாம்.
100 ருபி தான். இது 30 rupees. Star clips 30.
நல்லா நல்லா காட்டுங்க.
30 rupees. 100 rupees. 130. Worth பையாக இருக்கும் எல்லாமே.
நான் வந்து பாப்பாவோட பர்த்டேவுக்கு காவேரி டெக்ஸ்டைல் போயிட்டு அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக ஒன்று ஒன்றா தேடிட்டு இருந்தேன். உங்கள் ஞாபகமே வரல எனக்கு.
50 rupee.
Super.
Clutch clips 50 rupee. 130. இந்த ப்ரைஸஸ் வந்து கண்டிப்பாக நான் கம்மி பண்ணி தான் தருவேன். ஸோ தாராளமாக வந்து எடுங்க. 110.
அவங்க சொல்கிற ரேட்டே வந்து அதில் போட்டிருக்க ரேட்டே தரமாட்டாங்க, அவங்க வந்து கம்மி பண்ணுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த சைடில் வந்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணுங்க.
120.
அவங்க கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். நான் வந்து ஒரு நைட்டி எடுக்கலான்னு தான் வந்தேன். பட் ஆனால் நான் டாப்ஸு, லெகின்ஸு எல்லாமே சேர்த்து எடுத்திருக்கேன்.
காஸ்மெட்டிக்ஸ் எல்லாமே இருக்குது. லிப்ஸ்டிக் இருக்குது.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரெஸ் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லாமே மேட்சிங்காக எடுத்துக்கலாம். லிப்ஸ்டிக் இருக்குது, குட்டீஸுங்களுக்கு வந்து ஸ்டட்டெல்லாம் இருக்குது, அப்புறம் வந்து இந்த கிளிப்பெல்லாம் இருக்குது. அப்புறம் இந்த கிளிப்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குது, நல்லா பளபளன்னு மின்னுது வர.
லெகின்ஸ் யாருக்காவது தேவைப்படுதுன்னா இப்போ ஆஃபர் போட்டிருக்கு.
லெகின்ஸ் வந்து யாருக்காவது தேவைப்படுதுன்னா இப்போ வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க. அது எவ்வளோங்க?
210.
210.
கிளாத் சூப்பராக இருக்கும். யூனிகஸ்ன்னு சொல்லி ஒரு பிராண்டு.
ஓகே.
கிளாத்தில் வந்து எந்த காம்ப்ரமைஸுமே இல்லை. Quality wise super. இதில் வந்து நாங்கள் இப்போ லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. ஸோ வந்து ஆஃபர் போட்டிருக்கோம். 280 சேல் பண்ணிகிட்டு இருந்தோம், 210 தான். என்ன 210ங்கிறனால குவாலிட்டி நல்லா இருக்காது அதெல்லாம் இல்லை, குவாலிட்டி சூப்பராக இருக்கும். ஏன்னா இப்போ எங்ககிட்ட இருக்கிற கலர்ஸ்க்கு இதுதான் நாங்கள் இப்போ ஆஃபர் போட்டிருக்கோம். வேணுங்கிறவங்க ஆஃபர் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. எங்கள் கடை எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அயப்பாக்கம் கிருஷ்ணசுவாமி ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே சைட்லேயே Sri Chola Tex and fancy shop. இங்கே வந்து நீங்கள் கேட்டிங்கனாலே உங்களுக்கு யாருனாலும் காமிச்சு கொடுப்பாங்க, கடை எங்கே இருக்குங்கிறத காமிப்பாங்க. கண்டிப்பாக வாங்க. எல்லாருக்குமே என்னால் முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணித்தரேன். எங்ககிட்ட வந்து நகைகள், அதாவது ரெண்டல் ஜுவல்ஸ் இருக்குது. ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் நாங்கள் சூப்பராக கொடுத்துட்ருக்கோம். பார்லர் வச்சுருக்கிறவங்க யாராவது பார்த்தீங்கன்னா கூட உங்களோட பிரைட்ஸுக்கு, பிரைட் மெய்ட்ஸுக்கு நம்ம கடையில் வந்து தாராளமாக ரெஃபர் பண்ணலாம். நம்ம கூடிய சீக்கிரத்துலேயே கார்டு அடிச்சிருவோம். ஸோ இனிமேல் யாராவது கஸ்டமர்ஸ் வந்தீங்கன்னா கூட நம்ம கார்டு கொடுக்குறோம், தெரிஞ்சவங்களுக்கு ரெஃபர் பண்ணுங்கள். இந்த சின்ன பிஸ்னஸை கொஞ்சம் என்கரேஜ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.
Super.